நடிகர் bijili ramesh இறந்து போயிருக்க ஒரு விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. யூடியூப் சேனல் மூலமாக பிரபலமாகி அதை தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்தார். bijili ramesh உடல்நலக்குறைவு காரணமாக இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. யூடியூப் சேனல் ஒன்று நடத்திய பிராங்க் ஷோ மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமானவர் தான் bijili ramesh. Rajini தீவிர ரசிகர் அப்படின்னும் இவரோட பேச்சு மற்றும் முகபாவனைகள் ரசிகர்களிடம் ரொம்ப பெரிய கவனத்தை ஈர்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து சினிமாவில் நடிக்கவும் இவருக்கு சான்ஸ் கிடைச்சிது. பொன்மகள் வந்தால், நட்பே துணை, ஆடை, கோமாளி இந்த மாதிரி படங்களில் நடித்து சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சவர் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் மது பழக்கம் காரணமாக இவரோட உடல்நிலை மோசமடைஞ்சது. நடிகர் bijili ramesh உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாமல் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு. இவரோட இறுதி சடங்கு இன்று மாலை 5 மணிக்கு எம்ஜிஆர் நகர்ல இருக்க அவரோட வீட்டில் நடக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்கவுங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.